அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சிறந்த பிரார்த்தனையை நீங்கள் அறிவீர்களா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிறந்த பிரார்த்தனையை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். இந்த பிரார்த்தனை எவ்வளவு அழகிய கருத்துக்களை, சிறப்பான கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கிறது என்பதை பாருங்கள். முதலில் நாம் பிரார்த்தனையை அறிந்து கொள்வோம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் ஹைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம் வ அஊது பிக மினஷ் ஷர்ரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஹைரி மா சஅலக அப்துக வ நபியுக் வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஆத பிஹி அப்துக வ நபியுக். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னத வ மா கர்ரப இலைஹா மின் கௌலின் அவ் அமல் வ அஊது பிக மினன் நாரி வ மா கர்ரப இலைஹா மின் கௌலின் அவ் அமல் வ அஸ்அலுக அன் தஜ்அல குல்ல கதாஇன் கதைத்தஹு லீ ஹைரா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். இது இப்னு மாஜாவில் மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறாவது எண்ணில் இடம்பெறுகின்ற செய்தியாகும். இந்த பிரார்த்தனை எவ்வளவு அழகான கருத்தை உள்ளடக்கி இருக்கிறது என்று நாம் பார்ப்போமாக இருந்தால், அதாவது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் ஹைரி குல்லிஹி, யா அல்லாஹ், நான் உன்னிடம் அனைத்து விதமான நலவுகளில் இருந்தும் கேட்கின்றேன். அந்த அனைத்து விதமான நலவுகள் ஆஜிலிஹி வ ஆஜிலி, தாமதமான அது ஆஜிலிகின்ற அவசரமான, வ ஆஜிலிகின்ற தாமதமான, அனைத்து விதமான நலவுகளிலிருந்தும் கேட்கிறேன். அதே போன்று மா அலிம்து மின்ஹு வ மா லம் ஆலம் என்றால் நான் அறியாத அறிந்த இந்த எல்லா நலவுகள், அனைத்து நலவுகள், அதே போன்று அவசரமான தாமதமான அனைத்து நலவுகளிலிருந்தும் கேட்கின்றேன். சுப்ஹானல்லாஹ், வார்த்தைகளை எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு பாருங்க. அதே போன்றுதான் வ அஊது பிக மினஷ் ஷர்ரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலி அலிம்து மின்ஹு வ மா லம் ஆலம். அதே போன்றுதான் எல்லா விதமான கெடுதிகளில் இருந்தும், எல்லா விதமான கெடுதிகளிலிருந்தும் நான் அறிந்த அறியாத அவசரமான தாமதமான அனைத்து கெடுதிகளிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன், உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். அப்ப எனவே இது சுப்ஹானல்லாஹ் அனைத்தையும் உள்ளடக்கிய அமைப்பிலே தான் இந்த வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. இந்த பிரார்த்தனையில் நாம் பார்க்கின்ற போது அனைத்தையும் உள்ளடக்கிய அமைப்பில் தான் இந்த வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. அதே போன்று இதில் நாம் பார்க்கின்றோம், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஹைரி மா சஅலக அப்துக வ நபியுக். உனது அடியாரும் உனது நபியும் உன்னிடம் கேட்ட அந்த நலவுகளை நான் உன்னிடம் கேட்கின்றேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன நலவுகளை எல்லாம் அல்லாஹ்விடம் கேட்டார்களோ அந்த நலவுகளை நாமும் கேட்பதென்பது எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு விடயம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட அந்த சகல நலவுகளையும் நலவுகளையும் நாம் அல்லாஹ்விடம் கேட்கின்றோம், நான் உன்னிடம் கேட்கின்றேன். அதே போன்றுதான் வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஆத பிஹி அப்துக வ நபியுக். உனது நபியும் உனது அடியாரும் உன்னிடம் எதை விட்டு பாதுகாப்பு தேடினாரோ அதை விட்டு நானும் பாதுகாப்பு தேடுகின்றேன். அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன ஷர்றுகளிலிருந்தெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அனைத்தையும் இந்த வார்த்தைகள் உள்ளடக்கி விட்டன. அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு துவா இது, அவ்வளோ முக்கியமான ஒரு பிரார்த்தனை. அதே போன்று அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னத வமா கர்ரப இலைஹா மின் கௌலின் அவ் அமல். சொர்க்கத்தின் பால் நெருக்கி வைக்கக்கூடிய சொல்லாக இருக்கலாம் அல்லது செயலாக இருக்கலாம், அதை நான் உன்னிடம் கேட்கின்றேன். அப்ப நம்மை எம்மை சொர்க்கத்தின் பால் நெருக்கி வைக்கக்கூடியவைகள் தான் மிக பெரும் பாக்கியத்துக்குரியவைகள். அது சொல்லாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம், அதை நான் உன்னிடம் கேட்கின்றேன். இதுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய தௌஃபீக், இறை அருள் தேவை இல்லையா? நாம் சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதாக இருந்தால் அல்லாஹுடைய ரஹ்மத்தை கொண்டே அன்றி அதை அடைந்து கொள்ள முடியாது. அல்லாஹுடைய ரஹ்மத்தின்றி அருளின்றி நுழைய முடியாது. எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் அதற்கான தௌஃபீக்கை பிரார்த்திக்க வேண்டும். அந்த சுவர்க்கத்தின் பால் எம்மை நெருக்கி வைக்கக்கூடிய அந்த சொற்களை, வார்த்தைகளை மொழிவதற்கும் அந்த சொர்க்கத்தில் நம்மை நுழையச் செய்கின்ற செயல்களை செய்வதற்கும் நமக்கு அல்லாஹுடைய அருள் தேவை. அதை நாம் இங்கே கேட்கின்றோம் அல்லாஹ்விடத்தில். அதே போன்றுதான் வ அஊது பிக மினன் நாரி வமா கர்ரப இலைஹா மின் கௌலின் அவ் அமல், நரகத்தின் பால் நெருக்கி வைக்கக்கூடிய சொல் அல்லது செயல், அதிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன், அதிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். எனவே நறுமை சகோதரர்களே, எவ்வளவு முக்கியமான வார்த்தைகள் என்பதை பாருங்கள். அதே போன்று வ அஸ்அலுக அன் தஜ்அல குல்ல கதாஇன் கதைத்தஹு லீ ஹைரா. இதில் நாம் என்ன கேட்கிறோம்? நீ முடிவு செய்த ஒவ்வொன்றும் எப்படித்தான் இருக்க வேண்டும், அது எனக்கு ஹைராக நலவாகவே இருக்க வேண்டும் என்பதை நான் உன்னிடம் கேட்கின்றேன். நீ முடிவு செய்துவிட்ட, நீ தீர்மானித்து விட்டவைகள் அவைகள் எனக்கு ஹைராக நலவாகவே அவற்றை நீ எனக்கு ஆக்கி வைப்பாயாக என்பதை நான் உன்னிடம் கேட்கின்றேன். எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தைகள், முடிவு செய்த அனைத்தையும் நன்மையாக இருப்பதை நான் உன்னிடம் கேட்கின்றேன். இந்த பிரார்த்தனையை பொறுத்தவரையில் நாம் மற்றும் ஒரு செய்தியிலே பார்க்கின்றோம். இந்த செய்தியை பொறுத்தவரையில அதாவது யார் இதை குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், இமாம் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் ஃபத்ஹுல் பாரியில குறிப்பிடுகின்ற போது அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அதாவது அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுக்கு என்ன செய்வார்கள்? அத்தஹியாத்தை கற்றுக் கொடுப்பார்கள். யுஅல்லிமுனா அத்தஷஹுத ஃபிஸ்ஸலா, தொழுகையில் ஓதக்கூடிய அத்தஹியாத்தை எமக்கு கற்றுத் தருவார்கள். கற்றுத் தந்துவிட்டு சொல்வார்கள், இதா ஃபரக அஹதுக்கும் மின தஷஹுத், உங்கள் ஒருவர் அத்தஹியாத்தை ஓதி முடித்து விட்டால் ஃபல் யகுல், இந்த துவாவை சொல்லட்டும் என்று இந்த துவாவை மக்களுக்கு என்ன செய்வாங்க? கற்றுக் கொடுப்பார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, தொழுகையுடைய இறுதியில் தொழுகையுடைய இறுதியில் சலாம் கொடுப்பதற்கு முன்னர் அத்தஹியாத்தை ஓதிய பிறகு, சலவாத்தை ஓதிய பிறகு இதை ஓதிக்கொள்வதற்கு நாம் இந்த செய்தியிலும் ஆதாரத்தை பார்க்கின்றோம். எனவே அந்த அடிப்படையில் இந்த சிறந்த துஆவை நாம் மரணமிட்டு ஓதி வர வேண்டும். ஒவ்வொரு தொழுகையுடைய இறுதியிலும் சலாம் கொடுப்பதற்கு முன்னர் இதை ஓதிக்கொள்ள வேண்டும். மிக சிறப்பான ஒரு துஆ இந்த பிரார்த்தனை. அப்ப எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தாங்கன்ற ரிவாயத்தை பார்க்கும்போது வாசகம் பொதுவாக வருகிறது. அல்லமஹா ஆது ஹாது துஆ, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தார்கள் என்று ரிவாயத்து வருகிறது. எனவே பொதுவாக இந்த துஆவை ஒருவர் ஓதிக்கொள்ளலாம். அதே போன்று தொழுகையுடைய இறுதியிலும் ஓதிக்கொள்ள முடியும் என்பதற்கு நாம் கூறிய அந்த இரண்டாவது செய்தி ஆதாரமாக இருக்கிறது. எனவே இந்த சிறப்பான துஆவை நாமும் மரணமிட்டு ஓதி வருவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.